எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். நேற்று மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையில ஒரு பொதுக்குழு கூட்டம் வந்து பாமகவில் நிகழ்ந்தது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பலவிதமான விமர்சனங்கள், பலவிதமான பேச்சுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான தீர்மானங்கள் அப்படின்னு பலவற்றை வந்து அறிவிச்சாங்க. அந்த ஒட்டுமொத்தத்தையும் தான் நாம நம் மக்களுக்கு புரிய வைக்க வந்திருக்கோம். அதற்கு முன்பாக ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குமே வந்து விமல்வர்மன் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், பாமகன்றது இனிமேல் ரெண்டு, புரியுதுங்களா? ஒன்று மருத்துவர் ஐயா அவர்களுடைய பாதை, இன்னொன்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பாதை. இந்த பாதையில நீங்க யார் பின்னாடி போகணும் அப்படின்னு வன்னியர்களாகிய முடிவு பண்ணிக்கங்க, புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்குமே நான் எப்பொழுதுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன், வருங்கால தலைமுறைக்கு எது சரியோ எது தேவையோ அதை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பயணப்படணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த பயணத்துல நம்ம யோசிச்சோம் அப்படின்னா மருத்துவர் ஐயா அவருடைய பாதை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காலத்துக்கு பிறகு யார்கிட்ட போகும் அப்படின்னா கடந்த பூம்புகார் மாநாடு மற்றும் இதன் தொடர்ச்சி இன்னைக்கு பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த சம்பவத்தை வச்சு பார்க்கப்படும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையில இயங்குற பாமகன்றது அடுத்த விஷயமாக ஒன்று முகுந்தன் அவர்கள்கிட்ட போகலாம். இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அம்மா காந்திமதி, அதாவது வந்து மருத்துவர் ஐயா அவர்களுடைய மூத்த மகளாக திகழும் காந்திமதி அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாமக, அதாவது மருத்துவர் ஐயா அவர்களுடைய கீழே இயங்குற பாமக வந்து செல்லுன்றது தான் இங்க ஊர்ஜிதமான உண்மைன்றதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அதனால நீங்க எந்த பாதையை தூக்கிட்டு சுமக்கணும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. அடுத்தது இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பாதை, புரியுதுங்களா? அவரை கிட்டத்தட்ட பெரும்பான்மை வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு பரிச்சயம் தான், எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பேசிட்டு இருக்கோம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா உரிமை மீட்பு பயணத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியான வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து அன்புமணி அவர்களுடைய கரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கையில நீங்க ஒன்று அன்புமணி அவர்களுடைய கரத்தை எதையுமே யோசிக்காம பிடிச்சிடணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுடைய கரத்தை இன்னைக்கு பிடிச்சிங்க அப்படின்னா நாளை வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அவர்களுடைய கரம், அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தன் அவர்களுடைய கரம் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த கதை அப்படி அப்படி போயிட்டே இருக்கும், புரியுதுங்களா? இதையும் வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க பெரும்பகுதியான வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிதல்களே இல்லை. ஐயோ ரெண்டு ஐயாக்களும் சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க, நம்ம யார் பின்னாடி போறது அப்படின்னு நானும் அப்படியாப்பட்ட சூழல்ல தான் இருந்தேன். அப்படியாப்பட்ட யோசனைகளும் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனா ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாம இதுவா இதுவான்றதை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்தே ஆகணும். ஐயாவா அன்புமணியா அப்படின்ற முடிவை எடுத்தே ஆகணும். அப்படின்னும் போது ஏதாவது ஒரு பாதையை வன்னியர்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? என்னுடைய பாதை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வருங்கால தலைமுறையை நோக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பாதை வந்து இயங்கும். மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிற அரசியல், இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிற அரசியல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சமூகத்துக்கு சரியில்லாத விஷயமா பார்க்கிறேன். இன்னைக்கு இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வச்சும் இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா வசவுகளை வச்சும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கெல்லாம் எந்த ஒரு பதிலும் கொடுக்காம மக்களை சந்திச்சுட்டு இருக்கிற அன்புமணி அவர்களை நோக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கும் வந்து வருங்காலத்துல விழும், அது மாறாது. நான் வெளிப்படையாக தான் சொல்றேன், புரியுதுங்களா? அதனால வந்து அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு பணம் கொடுத்துட்டாரு, அன்புமணி அவர்களுடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனை வந்து பணம் கொடுத்துருச்சுன்னு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பாதீங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி அவர்களுடைய எந்த ஒரு விஷயத்திலையும் நான் பெரும்பகுதியாக கலந்துக்கிட்டது கிடையாது. ஏன் அவரை நேரில் கூட நான் பார்த்தது கிடையாது. மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கண் கூட பார்த்ததோட ஒளியே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடங்கள்ல இன்னைக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களையும் பார்த்தது கிடையாது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் நேரடியாக பார்த்தது கிடையாது, பேசினது கிடையாது. புரியுதுங்களா? இந்த உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கடமையும் இருக்கு. ஆனால் இப்படி தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தும் கூட அடுத்த தலைமுறைக்கான வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் கரங்கள்ல வச்சாதான் வன்னியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய நல்லது. புரியுதுங்களா? இது நல்லதுன்னா ஆமாம் நல்லது. நான் வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். இதுல எந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து விமலை வந்து விலை கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படின்ற பேச்செல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. இந்த சமூகம் எதை நோக்கி போகணுன்ற எண்ணம் எனக்குள்ள இருக்கோ அதை நான் உங்ககிட்ட சொல்றேன். புரியுதுங்களா? மீதி எல்லாமே உங்களுடைய எண்ணங்கள் தான், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. மருத்துவர் ஐயா அவர்களுடைய பின்னாடி போறதோ அன்புமணி அவர்களுடைய பின்னாடி போறதோ பாமக ரெண்டா வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தல்ன்றதையும் புரிஞ்சுக்கணும். சரி, நேற்று நடந்த வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டத்துல சில சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்பட்டது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நடுநாட்டு எழுத்தாளர் வந்து பார்த்தீங்கன்னா கண்மணி குணசேகரன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயபாஸ்கரன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கவிஞர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அது என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லாத வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம். உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது விமர்சனம் வந்து தப்பான ஒரு விமர்சனம் தான். ஒருவேளை கண்மணி குணசேகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான வார்த்தைகளை வந்து விமர்சனமா வந்து ஐயா அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தா கூட அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது மேடையில வந்து இவ்வளவு தூரம் வந்து பேசுறதெல்லாம் வன்னியர் சமூகத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா வந்து மருத்துவர் ஐயா அவர்களை எடுத்துட்டு போய் சேர்க்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சேர்க்காதுன்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறேன். அதையெல்லாம் தாண்டி அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா 16 குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டதற்கு 16 தீர்மானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டிருக்கு. அதையெல்லாம் தாண்டி மருத்துவர் ஐயா அவர்களையோ இல்லை மருத்துவர் ஐயா அவர்களுடைய பின்னாடி இருக்கிற பாமகவை யாராவது விமர்சனம் செஞ்சாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பேசினாவோ 8 பேர் கொண்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த 8 பேர் கொண்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைகளோ இல்லை வழக்குகளையோ போடுவாங்கன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் யார் மேல வழக்கு போட போறீங்க சொல்லுங்க பாக்கலாம். சக வன்னியர்கள் நீங்க உங்களோட பயணப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு பயணத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா அடைஞ்சு இன்னைக்கு அன்புமணி அவர்களுடைய பின்னாடி போறாங்க. அவங்க மேல நீங்க வழக்கு போட்டுருவீங்களா? எனக்கு புரியல. என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானங்கள் இதெல்லாம்? 16 தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அந்த 16 வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள் தீர்மானங்கள்ல சில குற்றச்சாட்டுகள் உண்மைதான். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பின்னாடிங்கிற ஊடக பேரவையினர் வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதியாக ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விமர்சனங்களை வச்சிருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக பல குற்றச்சாட்டுகள், பல வந்து சகிக்க முடியாத விமர்சனங்களும் வந்து வச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குற்றச்சாட்டுல வச்சது உண்மைதான், அதை நாம ஏத்துக்கிறோம். அதே அளவுக்கு தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊடக பேரவை கட்டமைச்சிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்களுக்காக அவர்களும் அதே போல குற்றச்சாட்டுகளை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி மீதும் தொடர்ச்சியாக வச்சிட்டு இருக்காங்கன்றதையும் இந்த தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறோம். புரியுதுங்களா? இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் குற்றம் இருக்கு அப்படின்னா இந்த பக்கமா வந்து பார்த்தீங்கன்னா குற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப ஆரம்பிச்சிருக்குன்றதையும் புரிந்து கொள்ளணும். இது ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நான் அதை சொல்றேன். இப்படி பார்க்கையில தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மாத்தி மாத்தி விமர்சனங்களை வைக்கிறதுனால வன்னியர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நன்மை நடக்குமா, வன்னியர் சமூகத்துக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டா ஒரு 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 பர்சன்டேஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா 0% தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நல்லது அப்படின்றத ஒட்டுமொத்த பாமக சார்ந்தவர்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? தீர்க்கமான முடிவெடுங்க. புரியுதுங்களா? தாராளமான முடிவெடுங்க. ஒன்று ஐயா இல்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சின்னவர், இந்த முடிவு தான் இருக்கணும். என்னுடைய முடிவு வருங்கால தலைமுறைக்கு தான். புரியுதுங்களா? ஏன்னா வருங்கால தலைமுறைக்கான விஷயத்தை நம்ம செஞ்சா மட்டும்தான் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். நாம நல்லா இருக்கணுமா, நாம எப்படி இருக்க போறோன்ற யோசனை எனக்கு கிடையாது. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அடுத்த தலைமுறை எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், அவருடைய வாழ்வியல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அமையணுன்றத யோசனையோடு நம்ம அணுகப்படும் பொழுது கண்டிப்பாக அன்புமணி அவர்களுடைய கரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வலுப்படுத்துவதுதான் வன்னியர் சமூகத்துக்கு நல்லது. புரியுதுங்களா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. நமக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. ஏன் இவ்வளவு தீர்க்கமான சொல்றேன் அப்படின்னா, நடந்து முடிந்த பூம்புகார் மாநாடை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் நான் பேசல. ஆனா பூம்புகார் மாநாடு 6 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நாம முழுவதுமாக டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சிருக்கோம். ஆனா எந்த ஒரு பேச்சையுமே என்னால் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனல்ல பதிவு செய்ய விருப்பமே வரல. ஏன் வரல அப்படின்னா அதுல சிலருடைய பேச்சுக்கள், சிலருடைய விஷயங்கள்லாம் பார்க்கப்படும் பொழுது இதையெல்லாம் வன்னியர் சமூகத்துக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை விதைக்குமா அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு மனசுக்கு மிகப்பெரிய சங்கடத்தை கொடுத்துச்சு. என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பின்னாடிங்கிற கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஐயர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து மேடையில வந்து பார்த்தீங்கன்னா ஏறி பேசுறாரு. இனிமேல் வந்து வன்னியர்கள் வந்து குலதெய்வ கோயிலாக நினைச்சு, குலதெய்வமாக நினைச்சு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு 10 10 ரூபாய் வந்து நீங்க கொடுக்கணும், அப்பதான் கட்சி நடத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சொல்றாங்க, என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு கிடையாதுன்னு சொல்லுங்க, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நம்புவாங்கன்னு சொல்றாங்க. அதை நம்ம எப்படி பாக்குறதுன்னு தெரியல. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இங்க உங்களுக்கு 10 ரூபாய் கேட்கறீங்கல்ல, அவர்கள் தான் சாப்பாடு இல்லாம இருக்காங்க. நாங்கள் ஓட்டு போடுற நாங்க தான் சாப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழி இல்லாமலோ கஷ்டப்பட்டு நாங்க தான் இருக்கோம்.
மேடையில பேசுற பெரும் பெரும் அரசியல்வாதிகள், மருத்துவர் ஐயா அவர்கள் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாட்டுக்கோ இல்லை அடுத்த தலைமுறை ஐயோ என் பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொத்து நான் வச்சிருக்கேன், ஐயோ என் பேர பிள்ளைக்கு என்ன அப்படின்ற எந்த ஒரு பயமும் இல்லாத வாழ்க்கை தான் நீங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ஆகணுமா, எம்எல்ஏ ஆகணுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெரியதாக அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போகணுமான்ற பயம் மட்டும்தான் உங்களுக்கு. ஆனா இங்க பாமர வன்னியர்களுக்கு உணர்வு ரீதியாக உங்க பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் அடுத்த பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அப்படியாப்பட்ட பிரச்சனைகளை சுமந்துதான் உணர்வு ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து இந்த சமூகம் வந்து திரண்டுட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட இந்த உணர்வை வச்சுக்கிட்டு வந்து நீங்க வந்து இப்படி பேசுறதே தப்பு. நான் கேட்கிறேன், புரியுதுங்களா? உண்மையாக அந்த அந்த விஷயம் எனக்கு மிகப்பெரிய சங்கடத்தை கொடுத்துச்சு, புரியுதுங்களா? மிகப்பெரிய சங்கடத்தை கொடுத்துச்சு உண்மையாகவே. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அந்த ஐயர் பேசும்போது இல்லப்பா அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மதிச்சிருப்பேன். ஆனா இல்ல இல்ல எங்கிட்ட கையில காசு இல்லை அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா புரியல, புரியல எனக்கு, புரியுதுங்களா? ஒரு வீடு கட்டுறது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சென்ட் இடம் வாங்க முடியாத அளவு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள எத்தனையோ வன்னியர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டுருங்க. எத்தனையோ பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? அது போன்ற பிள்ளைகளுக்கு ஒட்டுமொத்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா 10 10 ரூபாய் கொடுங்க, அது போன்ற பிள்ளைகளை நம்ம மேம்படுத்தலாம், அடுத்த தலைமுறையை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெரியதாக நம்பும். அதை விட்டுட்டு கட்சி பணி செய்யணும், கட்சியில கஜானால காசு இல்லை அதனால கொடுங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் நீங்க எல்லாம் இருக்கீங்களா அப்படின்ற கேள்வி பாமர வன்னியன் நான் கேட்பேன் அப்படின்ற கேள்வி எனக்கு அந்த விஷயத்தை பார்த்து எழுந்துச்சு. அதனால கேட்கல, ஆனா ஒட்டுமொத்த வன்னியர்களும் சொல்லிக்க விரும்புறேன், புரியுதுங்களா? எத்தனை ஆண்டு காலம் தான் இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஊமை ஜனங்களாவே வாழுவாங்க. இந்த சமூகம் ஊமை ஜனங்கள் கிடையாது அப்படின்றத ஐயா அவர்களும் புரிஞ்சுக்கணும், ஐயா அவர்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்கணும், அன்புமணி அவர்கள் புரிஞ்சிருப்பாங்க, இல்ல புரிஞ்சுக்கல அப்படின்னா அவரும் புரிஞ்சுக்கணும். இந்த சமூகம் ஊமை ஜனங்கள் கிடையாது. இந்த சமூகத்துக்கு எதை நீங்க சேர்க்கணுமோ அதை சேர்த்தாதான் இந்த சமூகம் உங்களை வெற்றி அடைய செய்யும், புரியுதுங்களா? ஸோ அதனால பாமக இனிமேல் 2 தான், ஒன்று ஐயா, இன்னொன்று சின்னையா. நீங்க எந்த பாதையை முடிவு பண்ணிக்கங்க அப்படின்றது நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், விமல்வர்மனுடைய பாதை அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறையோட நல்லது அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது அன்புமணி அவர்கள். இதை நான் தீர்க்கமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யறேன். அதனால எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களை வந்து மிகப்பெரியதாக விமர்சனம் வைப்பேன். ஆனா தப்பான முறையில எந்த இடத்துலையுமே வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வைக்க மாட்டேன்றதையும் சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? தப்பு இருந்தா, அந்த சமூகத்துக்கு தப்பு இருந்தா கண்டிப்பா Vimal Varmas வந்து பார்த்தீங்கன்னா யாரு கேட்கலனாலும் நான் கேட்பேன். அது என்னுடைய தர்மம், அது என்னுடைய கடமை, என்னுடைய குல கடமையை நான் பார்க்கிறேன். கண்டிப்பா அந்த கடமையை நான் செய்வேன். புரியுதுங்களா? யாருக்கும் பயந்தோ யாருக்கும் இதுவோ என்னைக்குமே நான் இருந்தது கிடையாது, இனிமேலும் இருக்க மாட்டேன். இந்த சமூகத்துக்கு தப்பு அப்படின்னா அது ஐயா செஞ்சாலும் சரி, அன்புமணி அவர்கள் செஞ்சாலும் சரி, நாளை வர ஏதோ ஒரு தலைவர் வந்து இந்த சமூகத்துக்கு செஞ்சாலும் சரி, Vimal Varmas தப்பு இருந்தா தப்புன்னு தான் சொல்லுவேன். இந்த சமூகத்துக்கு தப்புனா தப்புன்னு தான் சொல்ல முடியும். அதை மாத்திக்கவே மாட்டேங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.